எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ, உங்கள் வீட்டு பக்கம் கரப்பாம்பூச்சி, பல்லி, எறும்பு தொல்லை இல்லாத அளவுக்கு ஒரு அருமையான tips தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிற பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு கொசுவர்த்தி காயில் எடுத்துக்கிட்டேன். அதை இந்த மாதிரி ஒரு கேர் கேரி பேக்கில் எடுத்துட்டு இதை இந்த மாதிரி நல்லா இடித்து விட்டு எடுத்துக்கங்க. நல்லா தூளாக ஆக்கிக்கணும், அந்த அளவுக்கு இடிச்சுக்கோங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு இடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டு பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ அது கூட பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். நீங்கள் அந்த தூளுக்கு தகுந்த மாதிரி பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூனு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பழைய பாத்திரம் யூஸ் பண்ணாத பாத்திரத்தில் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் இதுக்காகவே தனியாக வச்சுருப்பேன். இப்போ அது உங்களுக்கு பத்தலைனாக்கா மறுபடியும் கொஞ்சமாக பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணுங்க. இதை நம்ம இப்போது ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டுக்கலாம். இப்போது கிச்சனில் உள்ள டைல்ஸில் இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கிறேன். குழந்தைங்க இருக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. பெரிய பசங்களாக இருந்தால் அவங்கக்கிட்ட சொல்லிடலாம். சின்ன குழந்தைங்களா இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யுங்க. இதை கிச்சனில் உள்ள செவத்துலேயும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா இங்கே தான் அதிகமாக கரப்பாம்பூச்சி, பல்லி தொல்லையெல்லாம் ரொம்பவா இருக்குங்க. இது ஹாலில் உள்ள நிலக்கதவுலையெல்லாம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் லைட்டாக கொஞ்சமாக வச்சா கூட போதும். இப்போது நிலையில் உள்ள இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டை இருக்கும், அதில் கூட பாச்சையெல்லாம் இருந்து வரும். நீங்கள் அதுலேயும் இந்த மாதிரி நல்லா தடவி விட்டுருங்க. எறும்பு கூட வராதுங்க. இதில் உள்ள வாசனைக்கு எதுவுமே வராது. இது பார்த்திங்கன்னா வெளியில் உள்ள செவருங்க. இந்த மாதிரி ஓட்டையில் எறும்பு போயிட்டுருக்கு பாருங்கள். நான் இதை வைக்கவும் அந்த இடத்துலேருந்தே அது அந்த வாசனைக்கு நவந்து போயிடும். இதே மாதிரி ஃபுல்லாக சேர்த்து விட்டுருங்க. அந்த ஓட்டையும் அடைச்சி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த எறும்பும் உள்ளர போகாது. பாச்சை பல்லி எதுவும் வரவும் வராதுங்க.
ரூம்லேயும் இதே மாதிரி கதவுல, நிலையில் இதே மாதிரி செஞ்சுருங்க. அதே மாதிரி பாத்ரூம் டைல்ஸ்லேயும் நான் இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி வாஷ் பேஷன் இருக்கும், அதில் கீழே உள்ள டேப்லாம் இந்த மாதிரி கொஞ்சமாக தடவி விட்டுருங்க. உருவாகிறதே நம்ம பாத்ரூம்லேருந்து தாங்க. அந்த தண்ணி ஓடுற இடத்துல உள்ள அந்த டேப்பில் அதிகமாக வரும். இதே மாதிரி கீழேயும் லைட்டாக இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. ஏன்னா தண்ணி படுறதுனால அது உங்களுக்கு கரைஞ்சி போயிடும். வாரத்தில் மூணு நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பாய்ச்சதுலேருந்து வரவே வராது. இந்த மாதிரி செய்யும்போது கரப்பாம்பூச்சி, பல்லி, எறும்பு எந்த தொந்தரவுமே இருக்காதுங்க. இதே மாதிரி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.